நேர்மறையான ஆற்றல் வீட்டிற்குள் கொண்டு வரும் கற்றாழை எந்த இடத்தில் வைக்கணும் தெரியுமா? வீட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய கற்றாழை செடி ஒரு மருத்துவ தாவரம். இதை வச்சு நாள்பட்ட நோய்களுக்கு மருந்து செய்யலாம். எவ்வளவு சிறப்பு கொண்ட கற்றாழையை தனியாக பராமரிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இதை செடியை வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் வளர்க்கறதுனால நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில வீட்டுல கற்றாழை செடி வளர்க்கறதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கற்றாழையில ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின், தாதுக்கள் இதெல்லாமே இருக்கு. இது நம்முடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதனால சருமத்துக்கு தயாரிக்கக்கூடிய அநேகமான பொருட்கள்ல மூலப்பொருளா இதை வந்து பயன்படுத்துறாங்க. காற்றை சுத்திகரிக்கக்கூடிய பண்பு அப்படின்றது இந்த கற்றாழையில இருக்கு. இதை வீட்டுக்குள்ள வளர்த்தாலே உள்ள இருக்கக்கூடிய மாசுக்களை உறிஞ்சு வச்சுக்கும். அதோட சுவாச தொடர்பான நோய்கள் இருக்கவங்களையும் ஆபத்து இல்லாம பாத்துக்குது. பல்வேறுபட்ட நோய்களுக்கு மருந்தாகக்கூடிய கற்றாழை ஜெல்லை சாப்பிடலாம், இல்லைன்னா பானங்களை சேர்த்து குடிக்கலாம். இது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். கற்றாழை ஜெல்லை தலையில தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சா பொடுகு பிரச்சனை தீரும். ஏன்னா கற்றாழையில விட்டமின் ஏ, சி, இ ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. மன அழுத்தத்தை போக்கக்கூடிய குணம் கற்றாழைக்கு இருக்கிறதா மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. வீட்டுக்குள்ள கற்றாழை வளர்க்கறது நல்லது. அதோட உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கற்றாழை செடி வீட்டுக்குள்ள வளர்க்கறதுனால நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்குது. அதோட ஆன்மீக ரீதியான தூய்மையை கொடுக்கறதா நம்பப்படுது. எதிர்மறையான ஆற்றல்களை விரட்டி வீட்டுல நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிலைக்க வைக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.